அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். தை அமாவாசை என்றால் என்ன? தை அமாவாசைக்கு அத்தனை முக்கியத்துவம் ஏன்? உத்தராயண காலத்தில் வரும் முதல் அமாவாசை தை அமாவாசையாகும். மகாலய அமாவாசை அன்று நமக்கு ஆசி வழங்குவதற்காக பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வரும் நம்முடைய முன்னோர்களின் ஆத்மாக்கள் தை அமாவாசை நாளில் மீண்டும் பித்ருலோகத்திற்கு செல்வதாக சொல்லப்படுகிறது. மிகவும் புனிதமான நாளாக கருதப்படும் தை அமாவாசை நாளில்தான் ராமேஸ்வரத்தில் ஸ்ரீ ராமநாத சுவாமியே அம்பாளுடன் அக்னி தீர்த்தத்திற்கு எழுந்தருளி புனித நீராடுவார் என்றால் அது எவ்வளவு சிறப்பான நாள் என்பதை பார்த்துக் கொள்ளலாம். இந்த நாளில் புனித நீராடினால் நம் கர்மாக்கள் நீங்கும் என்பது ஐதீகம். மேலும் இந்த தை அமாவாசை திருநாளில்தான் திருக்கடையூரில் அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதியை அருளினார். தன் மீது தீராத பக்தி கொண்ட பக்தனுக்காக அம்பாள் நடக்கவே முடியாத நிகழ்வான அமாவாசை தினத்தில் தன்னுடைய காதில் அணிந்திருந்த கம்மலை வானில் வீசியெறிந்து முழு நிலவு தோன்ற செய்து பௌர்ணமியாக மாற்றினார். அனைவருக்கும் தன்னுடைய திருக்காட்சியையும் தந்தருளினாள். அமாவாசை நாளில் முழு நிலவு தோன்றி அபிராமி பட்டர் உயிர் பிழைக்க வாய்ப்பே இல்லை என்ற நிலையில் அதை மாற்றி அம்பிகை அபிராமி பட்டரை காத்தருளிய திருநாள் இந்த தை அமாவாசை. இந்த உற்சவம் இன்றும் திருக்கடையூரில் வெகு விமர்சையாக தை அமாவாசை அன்று நடைபெறுவது வழக்கமாக உள்ளது. தீராத மனக்குழப்பத்தில் இருப்பவர்களும் துன்பத்தில் இருப்பவர்களும் தம்முடைய வாழ்க்கை மாறாதா என்று நினைப்பவர்களும் மோசமாக இருக்கும் இந்த தலையெழுத்து மாற வேண்டும் என்று நினைப்பவர்களும் தை அமாவாசை நாளை தவறவிடக்கூடாது. அந்த நாளில் காலையில் பித்ருக்களின் வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும். மாலை ஆறு மணிக்கு பிறகு வீட்டில் நெய் விளக்கு ஏற்றி வைத்து அபிராமி அன்னையை மனதார வேண்டிக் கொண்டு அபிராமி அந்தாதியின் நூறு பாடல்களையும் பாடுவது சிறப்பு. நூறு பாடல்களையும் பாட முடியாதவர்கள் அபிராமி அந்தாதியில் உள்ள ஒரு சில குறிப்பிட்ட பாடல்களை மட்டும் பாடலாம். ததியுறு மத்திற் சுழலும் என் ஆவி எனத் துவங்கும் இந்த ஏழாவது பாடல், வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் எனத் துவங்கும் பதினாலாவது பாடல், சொல்லும் பொருளும் என நடமாடும் எனத் துவங்கும் இந்த இருபத்தி எட்டாவது பாடல், அன்றே தடுத்து என்னை ஆண்டு கொண்டாய் எனத் துவங்கும் முப்பதாவது பாடல், உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் எனத் துவங்கும் முப்பத்தி ஓராவது பாடல். இவை அனைத்தையுமே நீங்கள் பாடலாம். இதில் எதையுமே பாடாவிடினும் தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் எனத் துவங்கும் அறுபத்தி ஒன்பதாவது பாடலை கண்டிப்பாக பாட வேண்டும். அதுபோலவே தங்குவர் கற்பகத்தருவின் நீழலில் எனத் துவங்கும் எழுபத்தைந்தாவது பாடல். இந்த பாடல்களில் ஏதேனும் ஒரு பாடலை நீங்கள் பாராயணம் செய்யலாம் அல்லது ஒன்பது முறை இந்த அனைத்து பாடல்களையுமே பாராயணம் செய்யலாம். இந்த பாடல்கள் அனைத்துமே துன்பங்களை நம் விதியை மாற்றக்கூடிய வல்லமை படைத்ததாகும். இந்த பாடல்களை மனமுருக படிப்பவர்களுக்கு அபிராமியின் அருளால் துன்ப நிலை மாறி நன்மைகள் நடைபெறும் என்பது நம்பிக்கை. இந்த பாடல்களை பாடி முடிக்கும் பொழுது அபிராமி அன்னையை அபிராம அபிராம என்று சொல்லி அழைத்து வணங்குங்கள். ஏனெனில் அபிராமி பட்டர் அபிராமி அன்னையை அவ்வாறே அழைத்தார். அந்த வாக்கு அபிராமி அன்னைக்கு மிகவும் பிடித்ததாகும். அபிராமி பட்டரின் விதியையே மாற்றிய அன்னை அபிராமி நமது விதியையும் நமது கஷ்ட காலங்களையும் போக்கி நமக்கு நல்லருள் தந்து அருள் புரிவார். மேலும் தை அமாவாசை தினத்தில் பச்சரிசி, பச்சை காய்கறிகள், வெள்ளை நிற வஸ்திரங்களை தானமாக கொடுப்பது சிறந்த நற்பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். நமது முன்னோர்களின் ஆசியையும் அது நமக்கு வாரி வழங்கும். நன்றி, வணக்கம்.